waqf வாரிய சட்ட திருத்தம், அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல், உச்சநீதிமன்ற ஆணை, அது தொடர்பான பல்வேறு விதமான மாற்று கருத்துக்கள், அது குறித்து உங்களோட பார்வை.
மாற்று கருத்துக்கள் சொல்கிறத விட எதிர்கருத்துக்கள் இது ரொம்ப சட்டத்துக்கு புறம்பானது இவர்கள் செய்கிறெல்லாம். காரணம் என்ன? போன வருஷம் கொண்டு வந்தாங்க, சரி கொண்டு வந்ததை எதிர்ப்பு தெரிவிச்சிங்க ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி. திமுக இதற்கு மறைமுக ஆதரவு உண்மையிலேயே. ஏன்னா திமுகவோட நிறையா சொத்து வந்து waqf வாரியத்தில் இருக்குது. அவங்களுக்கு அந்த சட்டம்லாம் எங்கே பிடிங்கிடுவாங்களோன்னு பயந்துன்னு தான் இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் டிஆர் பாலு ஏதோ மறைமுகமாக ஏதான்னு ஏதோ ஆதாயம் வச்சுருக்காரான்னு தெரியல, யாருமே கேட்கல ஜேபிசிக்கு அனுப்புன்னு. உடனே டிஆர் பாலு வந்து இதை ஜேபிசிக்கு அனுப்பு. அப்போ உடனே வக்பாவோட ஜேபிசிக்கு போகுது. ஜேபிசியில் மெஜாரிட்டி அப்புறம் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போகுது.
ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு
அந்த கமிட்டி ஒரு ஆறு மாதம் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இஸ்லாமிய குழுக்களுக்கிட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேருக்கிட்ட இருந்து மனுக்களும் பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அந்த டிஸ்கஷனுக்கு அப்புறம் இவங்களுக்கெல்லாம் நடந்தது. அப்போ சட்டப்படி ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் ஜேபிசியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்து பேசக்கூடாது ஒரு தீர்மானம் போட்டாச்சுன்னா. ஏன்னா அது மெஜாரிட்டியாக இருக்குது, மெஜாரிட்டியாக தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த கட்சிகளெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வாக்கு வங்கி அரசியலை முன்னிட்டு இதை வந்து பாராளுமன்றம் எதிர்க்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதுக்கு பேக் ஃபயர் ஆக போகுது. ஏன்னு கேட்டால் இந்த waqf வாரிய சட்டத்தில் சார் பத்தாயிரம் கேஸுக்கு மேலே முஸ்லீமோட கேஸ் சார். இப்போது திருநெல்வேலியில் ஜாகிர் ஹுசேன் ஒருத்தர் கொல்லப்பட்டார். எதுக்காக கொல்லப்பட்டார்? அவர் waqf வாரியத்தில் ஊழல் நடக்குது, waqf வாரிய சொத்துக்கள்லாம் தனிப்பட்ட நபர்கள் கொள்ளையடிக்கிறாங்க, அதனால் அவர் இருக்கார். அவரோட சொத்தும் அதில் வந்து மாட்டிச்சு, அதனால் அவர் பண்ணார். அது எதிர்த்து கேள்வி கேட்டோன்னே அவர் போட்டு தள்ளுறாங்க. இப்போ அவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? கொலைக்காரர்கள் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்போ அந்த குடும்பம் வந்து கேட்ட கேள்வி கரெக்ட் தானே? இன்றைக்கி ரெண்டாவது அந்த சட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் காங்கிரஸ் அந்த சட்டத்தை கொண்டு வர வாக்கு வங்கி அரசியல் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல், ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவங்க ஏற்கனவே bjp இந்த குஜராத் மத்திய பிரதேசத்துலலாம் வந்து அதிகப்படியான முஸ்லீம்கள் bjp க்கு வாக்களித்ததுனால அவங்க உடனே ஒரு அரசியல் பண்ணாங்க. என்ன மாதிரி? waqf வாரியத்தை திருத்த சட்டம். அப்பயும் bjp எதிர்த்தது. என்ன சட்டம்? கொடுமையான சட்டம். என்னன்னால் சட்டம் பிரிவு நாற்பதில் இதை நான் இப்படி போயிட்டே இருக்கேன், இது waqf வாரிய சொத்து அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டேன். waqf வாரிய நான் ஒரு போர்டு மெம்பர், அந்த சொத்தை நினச்சிட்டேன்னா இது waqf செய்யப்படுகிறது, இது waqf வாரியத்துக்கு உண்டான சொத்து அப்படின்னு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் இல்லாமல், பட்டா இல்லாமல், சிட்டா இல்லாமல், அடங்கல் இல்லாமல், எந்த ஒரு உயிலும் யாரும் எழுதி வைக்காமல் அந்த சட்ட அந்த இடம் எங்களது அப்படின்னு வக்பாரியம் வந்து ஒரு லெட்டர் போட்டுச்சு, தீர்மானம் பண்ணிடுச்சு. அந்த லெட்டரை வந்து சப்ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கும் அரசாங்கத்துக்கும் அனுப்பிச்சால், தாசில்தாருக்கும் அனுப்பித்தால் அந்த சொத்து மேலே ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்காது, டிரான்சாக்ஷன் நடக்காது, அது மேலே சொத்து மேலே கடன் வாங்க முடியாது, சொத்தை விற்க முடியாது, வாங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அது எப்படி சார்?
இது இதுதான் நான் கரெக்டாக நீங்களே கேள்வி கேட்குறீங்க. இந்த சட்டம் தான் சார் சட்டம் நாற்பது. இதை தான் இப்போ திருத்தியிருக்காங்க. அதில் கூட இன்னொரு கொடுமை என்னன்னால், நீ எதிர்த்து கேஸ் போட முடியாது. எங்கே கேஸ் போட முடியாது? கோர்ட்டுக்கு போக முடியாது. சரி, எங்கே போக முடியும்? வக்ஃபு வாரியத்தை ட்ரிபுனலுக்கு போகணும். அந்த ட்ரிபுனலில் இருக்கிறது யார்? ஃபுல் அண்ட் ஃபுல் வக்ஃப் வாரிய கமிட்டியில் இருக்கிற அவங்களே தான் இருக்காங்க. அது உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் அரசாங்கம் அமைச்சது தானே ட்ரிபுனல். ட்ரிபுனலில் அரசாங்கம் அமைச்சா மாற்று மதத்துக்காரெல்லாம் இருக்கணுமா வேண்டாமா? நீ இப்போ என்னோடய சொத்து சார், நான் ஒரு ஹிந்து, என் சொத்தை வக்ஃப் வாரியம்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு திருச்செந்தூர் எடுத்திருக்கேன், திருச்சி பக்கத்தில். இப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு சுமார் ஆயிரத்தி ஐநூறு வீடுகளோட சொத்தை எந்துங்கிற. அப்போ என் சொத்தை இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீ முஸ்லீமாக சேர்ந்து தீர்மானம் பண்ணால் அதில் ரெண்டு முஸ்லீம் நாலு முஸ்லீம் நல்லவனாக கூட இருப்பான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மற்ற ஒரு தீவிர எண்ணம் கொண்டவர்கள் மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, இவரை அடக்கி வச்சுருவாங்க. அவர் நல்லதே தீர்ப்பு சொன்னால் கூட இவரை அடக்கி வச்சு இல்லை அந்த வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னால் எப்படி நடக்குது, ஏன் ஊழல் நடக்குது, சண்டை நடக்குது? அண்ணாமலை அவர்களே தெளிவாக சொன்னார், எந்தெந்த இடத்துலலாம் ஊழல் நடந்திருக்கு, வக்ஃபு சொத்து எப்படிலாம் ஊழல் நடக்குதுங்கிற. பாண்டே அவர்களை கூட ஏற்கனவே தன்னுடைய இன்டர்வியூவில் நான் ஒரு வக்ஃபாரிய மீட்டிங்கு போயிருந்தேன், அந்த இடத்துல இப்படிலாம் சண்டை நடந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் நானும் சொல்கிறேன். இவர்கள் அதே மாதிரி நிறைய இஸ்லாமியர்கள்ட்ட பேசினதுன்னு சொன்னால், இப்போ இந்த சொத்து பத்து லட்ச ரூபா என்னோடய சொத்து, ஒரு கோடி ரூபா வச்சுக்கோங்க, இந்த சொத்து ஒரு கோடி ரூபா சொத்து, இது வக்பு நான் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கெஞ்சணும். கெஞ்சினோன்னா அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொன்னா, சரிப்பா உன்னால் எவ்வளோ கொடுக்க முடியும், யோ இது என்னோடய சொத்து, நான் எதுக்கே உனக்கு பணம் தரணும் அப்படின்னு கேட்டால், சரி நீ பத்து லட்சம் கூட இருபது லட்சம் கூட சொத்து ஒரு கோடி ரூபா, உனக்கு பத்து லட்ச ரூபா கூட கொடுக்க முடியாதா, நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் பத்து பேர் இருக்கோம், ஆளை கொடு அப்படின்னால் அவர் தலையை கூட அடமானம் வச்சு வேறு வழி இல்லாமல் அந்த சொத்தை கொடுத்தோன்னே அந்த ட்ரிபுனலில் அவர்களுக்கு கொடுக்கும். இதுதான் ஊழல்னு சொல்கிறாங்க எல்லாரும். போபாலில் ஆதரிக்காங்க, மத்திய பிரதேசத்தில் ஆதரிக்கிறாங்க. இவங்க ஆதரித்து பேசிய, மணிப்பூரில் ஆதரித்து பேசிய ஒரு முஸ்லீம் எம்பியை வந்து வீட்டை கொளுத்திருக்காங்க. அப்போ இவங்க இருபது பர்சன்ட் தான் முஸ்லீமில் இருக்கிற இருபது பர்சன்ட் பீப்புள் வந்து ஜமாத்து மசூதி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு முஸ்லீம் மக்களையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஒரு முஸ்லீமே என்கிட்ட சொன்னார், சார் என் பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டான் சார், தலாக் தலாக்குன்னு முத்தலாக்குன்னு சொல்லிட்டான் சார், மூணு முத்தலாக்கு அப்படி சொல்லக்கூடாது சார் சொல்லிட்டாங்க சார். நான் ஜமாத்துக்கு போகிறேன், ஜமாத்தில் அந்த ஆள் வந்து துபாயில் இருக்கான், ஃபோன்லேயே தலாக் சொல்லிட்டான். என் பொண்ணு ரெண்டு குழந்தை பத்து வயசு குழந்தை சார், நான் தீர்த்து வச்சேன் சார் அந்த பிரச்சனையை. வழிகாட்டினா ஓரளவுக்கு அவங்களுக்கு திருப்பி பணம் தான் கிடைச்சதே தவிர தீர்மானம் கிடைக்கல. அவங்க பொண்ணு அருமையாக இருக்காங்க, அவங்க அவங்க வீட்டில் நீ வந்து வேற ஒருத்தவங்க கூட தொடர்பில் இருக்க, அதனால் நீ வந்து நான் உன்னை தலாக் பண்ணுறேன்ட்டு துபாயிலேருந்து தலாக் பண்ணிட்டார்.
அந்த அம்மா ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது நடந்து ஒரு பத்து வருஷம் ஆச்சு. ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த போலீஸ்காரர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்லைம்மா, நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து சட்டம் போகுதுன்னு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு பிஜேபிக்காரர் இருக்காருமா பல்லாவரத்தில், அவர் முஸ்லீம் நல்ல மாதிரி, அவர்கிட்ட போய் பாருங்கள், அவர் வந்து உங்களுக்கு ஏதாவது தீர்வு கொடுப்பாருன்னு. இந்த அம்மாவும் அவங்ககிட்ட போனாங்க. என்னென்ன கொடுமைன்னா, ரெண்டே லட்ச ரூபா கொடுத்து இந்த அம்மாவை வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, தலாக் சொல்வதற்கு இருவருக்கும் உரிமை இருக்கிறது. எங்கேயாவது பொண்ணு வந்து ஆம்பளையை வந்து தலாக் சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முஸ்லீம் வந்து லேடிஸ் வந்து ஆம்பளையை வந்து தலாக் சொல்ல ரொம்ப ரேரஸ்ட் கேஸாக இருக்கும். அதே மாதிரி அவர் என்ன சொல்கிறாங்க, அந்த தலாக்கில் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஜமாத்துக்கு கொடுத்து ஜமாத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த கேஸை வந்து இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இல்லை தலாக் செல்லுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அது கதறாங்க, சார் அந்த ரெண்டு லட்ச ரூபாயை வச்சுன்னு என்ன சார் பண்ண முடியும்? பத்து வயசு குழந்தைய வச்சுட்டு அந்த அம்மா எப்படி சார் தவிப்பாங்க? எத்தனை நாள் சார் பொழப்பு ஓட்டுவாங்க? இது கொடுமையான சட்டம் இல்லையா? அந்த சட்டத்தை எதிர்த்தா முஸ்லீம்க்கு எதிரான இன்றைக்கி முஸ்லீம்கள்லாம் இன்றைக்கி பிஜேபிக்கு ஆதரவு, பெண்கள்லாம் ஆதரவு கொடுக்கறதுனால அதை பற்றி இப்போ பேசுகிறத நிறுத்திட்டாங்க. இப்போ முத்தலாக் சட்டத்தை பற்றி பேசுறதில்லை. ஏன்னா அது கொடுமையான சட்டம், இவங்களுக்கும் உறுத்துது மனசுக்குள்ளே. ஆமாம், இது பெண்களுக்கு எதிரான சட்டம் தான், கண்டது கரெக்ட் தான், மோடி வந்து வந்ததுனால முஸ்லீம் ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு போயிடுச்சு அப்படின்னு அவங்க இது பண்ணிட்டு அதனால் அதை பற்றி பேசுகிறத நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த சட்டத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே போன தடவை ஐம்பத்தாறு சதவீத முஸ்லீம்கள் உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இதுதான் இவங்களுக்கு ஷாக். அதனால் முஸ்லீம் கம்யூனிட்டி எப்படியாவது உடைக்கணும், பிரிக்கணும். இவங்க முஸ்லீமுக்கு bjp எதிரானவங்க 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 பேச பேச முஸ்லீம்களுக்கு ஆதரவான சட்டத்தை bjp கொண்டு வர வர முஸ்லீம்களின் ஆதரவும் நம்பிக்கையும் பிஜேபிக்கு பெருகி இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் பெருகி இருக்கிறது, கிறிஸ்துவர்களுக்கும் பெருகி, கிறிஸ்துவர்கள் வாக்கு வங்கியும் இப்போ பெருகியிருக்கு. காரணம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். waqf board வாரிய சட்டத்தினால கேரளாவில் ஒரு கிராமத்தில் இருக்கிற அறநூறு இன்க்ளூடிங் சர்ச்சு பார்த்துக்கங்க, பூர்வீகமாக நூற்றுக்கணக்கான வருஷமாக அவங்க இருக்க குடியிருப்ப வக்பு சொத்துன்னு சொல்லிட்டான். என்ன கேட்டான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வரையறை பண்ணான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நாங்கள் வரையறை பண்ணோம்னால் எப்படி வரையறை பண்ண, எதை பேஸ் பண்ணி பண்ண, அதுக்கு ஏதானு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கா? இது என்னுடைய சொத்து waqf வாரியத்துக்கு இவர் எழுதி வச்சுட்டாருன்னு உங்களுக்கு ஏதானு ப்ரூஃப் இருக்கா? இல்லை. இன்னொன்று நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க, ஐயோ இப்படி மோசமாக இருக்கான்பீங்க.
ஒரு இஸ்லாமியர் ஒரு வீட்டில் பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு மேலே குடியிருந்தால் அது யார் வீடு வேணால் இருக்கலாம், அது உங்கள் வீடாக இருக்கலாம், என் வீடாக இருக்கலாம், அவர் வீட்டில் இருக்கலாம். பதினாலு வருஷத்துக்கு மேலே நான் குடியிருந்துட்டேன், அதனால் இந்த சொத்து என்னுடையதுன்னு சொல்லி வெறும் ஆர்டினரி லெட்டர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸே தேவையில்லை, ஆர்டினரி லெட்டரை எழுதி வக்ஃப் வாரியத்துக்கு கொடுத்துட்டு அந்த வக்ஃப் வாரியத்தில் எனக்கு இந்த சொத்தை எனக்கே திருப்பி கொடுங்கன்னு கேட்டால் வக்ஃப் வாரியம் இது வக்ஃபு சொத்து, அவருக்கு பர்மனெண்ட்டாக லீஸ் கொடுக்கறதுக்கு வக்ஃபுக்கு கொடுத்துட்றோன்னு சொல்லி அவருக்கே கொடுத்துருவான். இது கொடுமையான சட்டமாக இல்லை. இந்த சட்டத்தை நிறைவேற்றினது எப்போ? ரெண்டாயிரத்தி பதிமூணில். இது நியாயமா? இதை ரிப்பீல் பண்ணியிருக்காங்க. ஆச்சா, இதுக்கு சட்டம் க இதை வந்து எடுத்துட்டாங்க டோட்டலாக. அதே மாதிரி அந்த சட்ட திருத்தம் நாற்பது, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு சொத்தையும் கிளைம் பண்ண முடியாது. நியாயம் தானே சார்? இப்போது உங்களுக்கு ஒரு சொத்து இருக்குது சார், உங்களுக்கு ஒன்று உங்கள் தாத்தாவோ பாட்டியோ இல்லை உங்கள் அப்பாவோ அம்மாவோ யாரோ சொத்து எழுதி வச்சுருப்பாங்க, இல்லை நீங்களே சுயமாக சம்பாதிச்சு வச்சுருப்பீங்க. அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் இருக்குது, ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் ரெக்கார்டு இருக்குது, சரியா? அந்த ஐம்பது அறுபது வருஷத்து ரெக்கார்டை வச்சு இது என்னோடய சொத்து தான் நீங்கள் காட்டுறீங்க. ஆனால் யாரோ ஒருவர் வந்து இல்லை இது வக்ஃப் வாரியத்தோட சொத்து, முந்தி இந்த ராஜா வந்து இங்கே தங்கிட்டு போனார், அதனால் இது வக்ஃபு சொத்து, தங்கினதுனாலே சொத்தாயிடுமா? அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. தங்கினதுக்கு எங்கே ஆதாரம் கிடையாது. அப்போ இருந்ததுக்கு என்ன ஆதாரம் கிடையாது. இப்போ அப்படி தானே சொல்கிறாங்க, பார்லிமெண்ட்டே வக்ஃபு சொத்து, தாஜ்மஹால் வக்ஃபு சொத்து, இப்போ அண்ணா அறிவாலயம் இப்போ சொல்கிறாங்கல்ல, கலைஞர் அறிவாலயம் இந்த வக்ஃபு சொத்துன்னு சொல்கிறாங்களே, கொடுக்கறதுக்கு தயாரா? வக்ஃபு சொத்து தானே கொடுத்துட வேண்டியது தானே. செங்கோட்டை இப்போ நம்ம இதில் ஃபோர்ட் இருக்குல்ல, நம்மளோட அசம்பிளி, அது வக்ஃபு சொத்து. என்ன இது ஒரு முட்டாள்தனமாக ஒருத்தர் ஆர்கியூ பண்ணுறாரு ஒருத்தர். திருத்தெந்துறை வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இஸ்லாம் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம்தான் ஆச்சு, அது எப்படியா வக்பு சொத்து ஆகும்னா அவரோட சார் இல்லை சார் அப்புறம் வந்திருக்கும், சர்வே நம்பர் வந்து சப்டிஷன் ஆக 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 அது சர்வே நம்பரில் வந்திருக்கும், அதனால வந்து ஏ எப்படி அந்த சர்வே நம்பரில் அது வந்திருக்கும்? ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டியில் சர்வே நம்பர் பத்துன்னு வச்சுக்கோ, அந்த பத்தாம் நம்பர் சர்வே நம்பர் இன்னி வரைக்கும் அதே பத்தாம் நம்பர் சர்வே நம்பரில் அது பைஃபர்கேஷன் ஆனால் வேற பேர் தான் போகும். அந்த பத்துங்கிறது அப்படியே தான் இருக்குது, அந்த கோயில் சொத்து அப்படியே தான் இருக்கும். எப்படி வக்ஃபு சொத்தாக மாறும்? ஆனால் இந்த சட்டத்தில் இவங்க கிளைம் பண்ணிட்டா சொத்து. அதுதான் சொல்கிறான், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லாமல் வக்ஃப் வாரியம் அது தன்னுடைய சொத்து என்று சொல்ல முடியாது. இது சரியா தவறா? இந்த மாதிரி சொல்லி தான் நீங்கள் ஹிந்துக்கள் கேஸை விட்டுடுங்க. பத்தாயிரத்தி எண்ணூறுக்கும் மேலே முஸ்லீம்களோட சொத்து கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. வக்ஃப் வாரியம் தன்னோட சொத்துன்னு சொல்லி அதை இருக்காங்க. இப்போ அத்தனை பேரும் அவங்க இப்போ ஆதரிக்கிறாங்க பிஜேபியை. ஏன் இதை கொண்டு, இது நியாயமான சட்டம் அப்படின்னா. அதே மாதிரி இந்த ட்ரிபுனலுக்கு போனேன். ட்ரிபுனல் தான் ஃபைனல் அத்தாரிட்டி. இப்போ ட்ரிபுனல் கிடையாது. ஏன் சார்? இப்போது என்னோடய சொத்தை நீங்கன்னு கிளைம் பண்ணுறீங்க. நீங்கள் கிளைம் பண்ணும்போது இந்த ட்ரிபுனலில் யார் இருக்கீங்க? நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, உங்கள் பையன் எல்லாம் இருக்கீங்க. அப்போ இது என் சொத்து நீங்கள் ஒத்துப்பீங்களா? மாட்டீங்க. இல்லைடா இது என் சொத்து தான் அப்படின்னு அத்தனை பேரும் சேர்ந்து இது இல்லை இல்லை இவர் இந்த சொத்து நரசிம்மனுக்கு கிடையாது, இது எனக்கு தான் சொந்தம், அதனால் வக்ஃப் வாரியத்துக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீங்கள் ஒரு தீர்மானம் கொடுத்தா அதுக்கு மேலே அப்பீலே போக முடியாது கோர்ட்டுக்கே. இது நியாயமா? இது அயோக்கியத்தனம் இல்லை? அதனால் அந்த தீர்மானம் அதை எடுத்தாங்க. அதை ஏன் எடுத்தேன்னா, அது எடுத்ததுனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நேற்றுக்கு அழகாக அந்த முஸ்லீம் லீடர் சொன்னார் பாருங்க, மூவாயிரம் கோடி ரூபா உவைசி வச்சிருக்காரு சொத்து. எல்லா திமுக காரனும் நாங்கள் சென்னையில் இருக்க அறிவாலயம், திருச்சியில் இருக்க அறிவாலயம் எல்லாமே வந்து வக்ஃப் வாரியத்தில் கிடக்குது. நாளைக்கு வக்ஃப் வாரியத்தில் இந்த சொத்தெல்லாம் வந்து எந்தன்னு கிளைம் பண்ணி இவங்கக்கிட்ட துட்டு கேட்டால் என்னடா பண்ணுறதுன்னு பயந்துட்டு இவங்களுக்கு ஆதரவாக கொடுத்து அவங்கக்கிட்ட துட்டை கேட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்காங்க. இப்போ இந்த சட்டத்தினால நன்மை பயிர்றது திமுகவும் சேர்ந்தான். திமுக அறிவாலயத்தை அப்படி கிளைம் பண்ண முடியாது, செங்கோட்டையை கிளைம் பண்ண முடியாது, தாஜ்மஹாலை கிளைம் பண்ண முடியாது, பாராளுமன்றத்தை கிளைம் பண்ண முடியாது. அரசு சொத்து எதையும் வக்ஃப் தன்னுடைய சொத்து என்று கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு தெளிவாக இருக்குது சட்டம். அதே மாதிரி இப்போ எனக்கு நான் ஹிந்து, நான் முஸ்லீம், எனக்கு வந்து அந்த சொத்து வந்து வக்ஃப் வாரியம்னு சொல்லிட்டேன். அப்போ நான் அப்பீல் போகும்போது இது மதத்தில் எங்கேயுமே தலையிடலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து இந்து அறநிலையத்துறை தவறாக செயல்படுது, இந்து அறநிலையத்துறை கோயில் உள்ளே நுழையவே கூடாது, அட்மினிஸ்ட்ரேஷனில் பண்ணவே கூடாது. கோயிலில் ஏதாவது தகராறு வந்தால் அந்த கோயிலில் என்ன தகராறுன்னு பார்த்துட்டு தீர்த்து வச்சுட்டு அஞ்சு வருஷத்தில் வெளில போயிடணும். இதுதான் இந்து அறநிலையத்துறை சட்டம். ஆனால் சொத்துக்களை ஏதாவது பிரச்சனை வரும்போது சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு கோயில்கிட்ட பர்மிஷன் வாங்கலாம், கோயிலில் அந்த அறநிலையத்துறை உள்ளே வரலாம். அதே மாதிரி இங்கே சொத்துக்களை நிர்வகிக்கிறதுக்கு waqf board இருக்குது. அந்த சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை வந்ததுனால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் வக்ஃப் போர்டே தவிர அந்த சொத்தை தனதுதான் என்று சொல்லிக்கிறதுக்கு waqf board கிடையாது. உண்மையிலேயே அது இவருக்கு சொந்தமா, ரைட்டு, நீங்கள் தான் எடுத்துக்கோங்க சார், இது தப்பாக அவருக்கு, அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வக்ஃப் போர்டே தவிர அந்த வக்ஃப் போர்டில் நியாயமே யாருக்கும் கிடைக்கவில்லை. Ninety percent of the case அவங்களுக்கு waqf board தன்னுடைய சொத்து என்று எடுத்துக்கொண்டு விட்டது.
மீதி பத்து பர்சன்ட்டு அவங்க பணத்தை கொடுத்துட்டு அவங்களோட சொத்தை மீட்டுட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். சொந்த சொத்தையே ஏதோ க அடமானம் வச்சு திருப்பி வாங்குற மாதிரி வக்ஃப் போர்டுக்கிட்ட இருந்து துட்டை கொடுத்து அவங்களே வாங்கின்னு போயிட்டாங்க. இதுதான் இருக்குது. இப்போ இந்த சட்டத்தை ரிமூவ் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, அந்த வக்பு வாரியத்தில் ரெண்டு பேர் முஸ் இன்னும் இவங்க இருக்கணும், பெண்கள் இருக்கணும். ஏன்னா பெண்கள் சொத்தும் பாதிக்கப்படுதில்ல. இப்போ ஆண்கள், அதாவது நான் வந்து இதை தவறாக சொல்கிறேன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க, முஸ்லீம் மதமே ஒரு ஆணாதிக்க மதம். அவங்க வந்து அவங்களுக்கு எல்லா அவங்களோட உண்மையான ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. உண்மையிலேயே எப்படி இருக்குது சட்டம் நம்ம இன்னும் சரிய சட்டத்தை இன்னும் டீப்பாக போய் பார்த்தானா அதில் எல்லாருக்கும் சமமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்ன சமமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை, ஆணாதிக்க மனப்பான்மை தான். நீங்கள் ஏதாவது ஒரு முஸ்லீம் பெண்மணி ஒரு மூணு ஆம்பளையை தலாக் பண்ணிவிட்டு நாலாவதாக கல்யாணம் பண்ணினு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் பெண்கள் பண்ணியிருக்காங்க, ஆண்கள் பண்ணியிருக்காங்க. இல்லை முதல் பொண்டாட்டி இருக்கும்போதே ரெண்டாவது பொண்டாட்டி இருக்காங்க, அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆணாதிக்க மனப்பான்மை இஸ்லாமியர்கிட்ட இருக்குது. அந்த ஆணாதிக்க மனப்பான்மை
ஆனால் ஆணாதிக்க மனப்பான்மை வந்து அது இஸ்லாமிய மதத்தில் மட்டும்தான் இருக்கா?
இல்லை சார், அதில் அதிகம் ஜாஸ்தி, நைன்டி பர்சன்ட் அங்கே தான் இருக்குது.
ஆ, அதையும் நம்ம சொல்ல முடியல. ஏன்னா அதுக்கு தான்
அதான் நான் நைன் பர்சன்டேஜ் தான் சொல்லிட்டேனே, நைன்டி பர்சன்ட் சொல்லிட்டேனே, ஃபுல்லாக இல்லை. மற்ற மதத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது, சிக்ஸ்டி ஃபிஃப்டி இருக்குது. சில இடத்துல ஜாதிக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது, அந்த மாதிரி சிலத்தெல்லாம் இருக்கும். இப்போது எல்லா முஸ்லீம் லேடிஸும் எல்லா மசூதியும் போய் தொழுகை பண்ண முடியுமா? முடியாது. அவங்களுக்கும் தனியாக ஒரு ஒதுக்கி வைப்பாங்க, நேரம் கொடுப்பாங்க, அந்த இடத்துல அந்த டயத்துக்கு தான் போகணும். அதே மாதிரி மாற்று மதத்தோட சொத்துக்களை நீங்கள் எடுக்கிறீங்கிறதுனால அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கும் நியாயம். ஏன்னா நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் நீங்களே சேர்ந்து என் சொத்து தான் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு நியாயம் கிடைக்காதுங்கிறதுனால மாற்று மதத்துலேருந்து ரெண்டு பேரை போடணும்னு சொல்லியிருக்காங்க. இது எதில்? waqf board ட்ரிபியூனலில் அட்மினிஸ்ட்ரேஷனில் இல்லை, சொத்தை நிர்வாகம் பண்ணுறதில்ல இல்லை, உன் சொத்தை எடுக்கிறதுல இல்லை. ட்ரிபுனல் வந்ததுனால், கோர்ட்டு கேஸுன்னு வந்ததுனால் அதுக்கு தீர்ப்பாயத்தில் தீர்ப்பாய் நீங்கள் சொன்ன மாதிரி தீர்ப்பாயத்தில் அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க.
தீர்ப்பாயத்தில் தீர்ப்பாயத்தில்
எது எந்த விதத்துலையும் தலையிடலை. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமான சட்டம், ஒருத்தர் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு, ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. முதல் மனைவிக்கு பெண் குழந்தை இருக்குது, அவங்க கூடயே இருக்காங்க. ரெண்டாவது மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு ஆண் குழந்தை இருக்குது. இப்போ என்ன ஆகும்னால், முஸ்லீம் இது பிரகாரம் அந்த சொத்தை அந்த பெண்ணுக்கு கொடுக்க மாட்டார். சட்டம் அவங்களுக்கு இருக்குது, வக்போட சட்டத்தில் அப்படி பெண்ணுக்கு சொத்து கிடையாது. அவராக எழுதி வச்சா அது வேறு விஷயம், அதை வந்து யாரும் தடுக்கலை. ஆனால் அவர் வக்கில் சொத்துட்டு இந்த மாதிரி எனக்கு கொடுக்கணும்னு சொன்னால் அது கொடுக்க முடியாது, ஆம்பளைக்கு தான் போய் சேரும். இது என்ன சார் நியாயம்? ஏன் பெண்ணை வந்து நீங்கள் வந்து எவ்வளவோ பேசுகிறாங்களே, பெண்மை அடிமைத்தனம் மண்ணாங்கட்டி குருவாயூரப்பன் கோயிலில் வந்து பெண்கள் விடமாட்டானான்லாம் பேசினாங்களே, ஏன் இந்த அடிமைத்தனத்தை பற்றி யாரும் கேட்கறதில்ல?
ஏன் இந்த அடிமைத்தனத்தை பற்றி யாரும் கேட்குறதில்ல? ஏன் இதை பற்றி சொத்து, கலைஞர் சொத்து பெண்களுக்கெல்லாம் சொத்து உரிமை கொண்டான்னு சொன்னாங்களே, முஸ்லீம்க்கு கொண்டு வந்தாரா? இந்த சட்டத்தில் இன்னும் ஒரு கொடுமை என்னென்னா, ஒரு இஸ்லாமியர் இருக்கார், அவருக்கு ரெண்டே பசங்க தான், இல்லை ரெண்டு குழந்தைகள்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு சொந்த சம்பாத்தியத்தில் ஒரு பத்து ஏக்கர் வாங்கியிருக்கார். சரி, அல்லாவின் கருணையினால நம்ம வந்து ஒரு பத்து ஏக்கர் வாங்கிட்டோம். இந்த ஒரு ஏக்கரை வந்து நம்ம இஸ்லாமியர்கள் நலனுக்காக, ஏன்னா எல்லா மதத்துலேயும் ஒரு பத்து பர்சன்ட் வந்து டொனேட் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு ஏக்கரை வந்து அவர் வக்ஃப் போர்டுக்கு எழுதி வச்சுட்டாருன்னு வைங்க. வக்ஃப் போர்டுக்கு அவர் ஒரு ஏக்கர் தான் எழுதுறாரு, அது ஒரு ரெண்டு சர்வே நம்பரில் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் டாக்குமெண்ட்டு பேரண்ட் டாக்குமெண்ட்டு ஒன்றே ஒன்று. அப்போ அந்த ஒரு சர்வே நம்ம ஒரு ஏக்கரை எழுதி வச்ச நிலம் பத்து ஏக்கருக்கும் waqf board எந்தும்பாங்க. இது எப்படி நியாயமாகும்? அப்போ அந்த ரெண்டு மீதி ஒம்பது ஏக்கரை ரெண்டு பையனுக்கு பிரித்து எழுதுறாருல, அந்த ரெண்டு பையனும் கோர்ட்டுக்கு போக முடியாது, waqf board தீர்ப்பாயத்துக்கு தான் போகணும். அங்கே போனால் அவன் என்ன சொல்லுவான், ரைட் ஓகே, ஒரு ஏக்கரை எங்களுக்கு தள்ளு, நாங்கள் ரெண்டு பேர் பிரிச்சுக்கிறோம், மீதி ரெண்டு ஏக்கரை உங்களுக்கு எடுத்துக்கிறோம் போ அப்படின்னு சொல்லி அவன் எதான் பண்ணலாம். நியாயமாகவும் இருக்கலாம், எதிர்ப்பாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கொடுமையும் இருக்கிறது. இது நியாயமா? அப்போ இதுதான் முஸ்லீம் கேட்குறான், ஐயா எங்கள் அப்பா சம்பாதிச்சு எங்களுக்கு எழுதி வச்ச சொத்தை ஏழைகளுக்கு உதவட்டுமே என்று உங்களுக்கு வகுப்புக்கு கொடுத்தா நீங்கள் ஏழை முஸ்லீம்களுக்கும் செலவு பண்ண மாட்டீங்க, பள்ளி கல்லூரிகளும் கட்ட மாட்டீங்க, மருத்துவமனைகளும் கட்ட மாட்டீங்க, அன்னதானமும் பண்ண மாட்டீங்க, கல்வி உதவித்தொகையும் கொடுக்க மாட்டீங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க. ஆனால் மொத்த சொத்தையும் ஆட்ட போடுவீங்களா அப்படின்னு நான் கேட்கல, இஸ்லாமியர்கள் கேட்குறாங்க. இது எப்படி மொத்த சொத்தும் அவங்களுக்கு சொந்தமாகும்? ஒரு பேரண்ட் டாக்குமெண்ட் ஒன்றா இருந்தால் ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கர் தான் சொந்தம். அந்த ஒரு ஏக்கருக்கு பக்கம் மீதி எழுதி வச்ச ஒம்பது ஏக்கர் பில்லு எழுதி வச்சது செல்லும், டாக்குமெண்ட் பண்ணது செல்லும். ஆனால் அவர்கள் மொத்தத்தையும் உரிமை கொண்டாடுறாங்க. இதுதான் பிரச்சனை. அதே மாதிரி ஒரு ஏக்கர் இருக்குது, ஒரு பத்து சென்ட்டை எழுதி வைக்கிறாரு, தொண்ணூறு சென்ட்டை மற்றவங்களுக்கு கொடுக்குறாருனால் அந்த தொண்ணூறு சென்ட்டையும் சேர்த்து இவங்க waqf board ஒரே சர்வே நம்பரில் இருக்குது எந்துன்றான். இதைத்தான் இப்போது எதிர் மோடி வந்து இந்த சட்டத்தின் மூலமாக திருத்தம் பண்ணி டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எதுக்காக இருக்கிறதோ அது மட்டும்தான் வக்பு சொத்து, டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறார். இது நியாயம் தானே? இது அநியாயமா? ஆனால் வாக்கு வங்கி அரசியலுக்காக இது அநியாயம்னு சொல்லி இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். முஸ்லீம்கள் அனைத்தும் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்ததற்காகவே இதனால் பெண்கள் பெரும்பான்மையாக ஆதரித்தார்கள், இனி ஆண்களும் ஆதரிப்பார்கள். ஒரு சில கைக்கூலிகள் இருப்பான், இந்த தி கட்சிக்காரங்கிட்ட திமுக கிட்ட அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு ஜாலில் வாங்கிட்டு நான் ஜமாத்தில் அந்த தீர்மானம் போடுறேன், இந்த தீர்மானம் போடுறேன், நான் இந்த எஸ்டிபிஐ admk வச்சு ஒரு கூட்டம் போட்டது பாருங்கள், அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க.
அதெல்லாம் அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. எண்பது சதவீத இஸ்லாமியர்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் உழைத்தும் சம்பாதித்து கொண்டு இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாக்கெல்லாம் bjp க்கு தான் இந்த தடவை வரும். இந்த விஷயத்தை திமுக வந்து பிரச்சாரமாக பண்ணினான்னா நிச்சயமாக அவளுக்கு எதிராக திரும்பும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே இருந்த வக்ஃப் வாரிய சட்டம் என்ன, அந்த கொடுமைகள் என்ன, அது எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தது, இப்பொழுது மோடி என்ன நன்மை செய்திருக்கிறார் என்று இதை டிஸ்கஸ் பண்ண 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 வெளியில் வருது. இப்போ இவ்வளோ நாள் அந்த சட்டம் தெரியுமா? இப்போ நீங்கள் வரீங்க, என்ன கேட்குறீங்க, நான் நாலு பாயிண்ட் சொல்கிறேன். நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போவீங்க, அவர் நாலு பாயிண்ட் சொல்லுவார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பாயிண்ட் சொல்லுவாங்க. ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர் கோர்ட்டுக்கு இது வக்கீல்கிட்ட போவார், வக்கீல் அவர் உண்மையை எடுத்து சொல்லுவார். அப்போ நிலைமை தெரியும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஷரத்துக்களை மாற்றப்பட்டுகிறது. இதில் உண்மையிலேயே பலனடைவது சொத்துக்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறாங்களோ இல்லை அவர்கள் சொத்து வக்ஃபு போர்டினால் தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறதோ, அந்த காங்கிரஸ் காங்கிரஸ் மைதானம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட waqf board சொத்துன்றாங்க, திமுக அறிவாலயம் சொத்துன்றாங்க. அப்போ இதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் பயனடைறது அவங்க தான். bjp காரன் எவனும் முஸ்லீம் சொத்தை ஆட்டையை போட்டோ இல்லை இது பண்ணிட்டோ பண்ணல. அப்போது இந்த சட்டம் வந்து பெரும்பான்மையான இஸ்லாமியர், நான் கேட்டேன், நிறைய பேரை கேட்டேன், வக்ஃப் வாரிய சட்டம் சொல்லியிருக்காங்களே என்னன்ட்டு. சார் உண்மையிலே நல்ல ச சட்டம் தான் சார், இந்த சட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். சும்மா சில பேர் நாங்கள் வெளியில் ஓப்பனாக சொன்னோன்னா நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அதை பண்ணோன்னு சொன்னோம், உடனே வந்து நீ மதத்துக்கு இது பண்ணுறேன்னா அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் சில பேர் வாயை பற்றின்னு இருக்கோம். ஆனால் bjp பண்ணது நல்லது தான், நாங்கள் வரவேற்கிறோம்னா. ஆம்பளைங்கள ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் வரவேற்கிறோன்றான், பெண்கள் அத்தனை பேருமே வரவேற்கிறாங்க இந்த சட்டம். ஆக தமிழ்நாட்டில் எது வாக்கு வங்கியாக இஸ்லாம், அந்த ஏன் கிறிஸ்தவர்களும் bjp ஆதரிப்பாங்கன்னு சொன்னால், இந்த ஆட்சி திமுக ஆட்சி கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னால், திருநெல்வேலியில் எஸ்எஸ்ஐ வில்சன் ஒரு கிறிஸ்துவர் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டார். எதனால்? கஞ்சா கடத்துகிற தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டார். ஆனால் அந்த பயங்கரவாதிகளை பிடிச்சி அவங்க மேலே கோர்ட்டு கேஸை போட்டு அதை பற்றி பேசாமல் அந்த கேஸையே அப்படியே அமுக்கிட்டாங்க. என்ன நடக்குதுன்னே தெரில. அப்போ அந்த கிறிஸ்தவரை பார்க்குறான், அடடா நம்மால் ஒருத்தன் அடிபட்டான், அவனை நீ வந்து காப்பாற்றுறதுக்கு துப்பு இல்லை, அவன் மேலே நடவடிக்கை இல்லை, நீ வந்து முஸ்லீம்னு சொல்லிட்டு அவன் மேலே கேஸை போடாமல் விட்டுட்ட, வாக்கு வங்கி அரசியல் பண்ணுற, அப்போ நான் உனக்கு எதிராக இருக்கணும். ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அறநூறு குடும்பங்களுக்கு மேல் இன்க்ளூடிங் சர்ச்சு கேரளாவில் waqf board சொத்துன்னு சொன்னதுனால, இந்த சட்டம் வந்ததுனால அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய வீடுகள் திருப்பி கிடைக்கிறது, சர்ச்சும் திருப்பி கிடைப்பது, வழிபாட்டு உரிமையும் கிடைத்ததுனால இது இந்தியா ஃபுல்லாக எதிரொலிக்குது. கிறிஸ்துவர்கள்லாம் பார்க்குறாங்க, ஓ கிறிஸ்துவர்களுக்கும் ஆதரவான சட்டம் தான் இது, கிறிஸ்துவருக்கு மோடி நல்லது தான் பண்ணுறாரு.
அதனால் மோடிக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோன்ட்டு இப்போ பிஜேபிக்கு ஆதரவுறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நல்லது எது நடந்தாலும் அது பிஜேபியால் தான் நடக்கும் இந்த நாட்டுக்கு. தீமை எது நடந்தாலும் அது காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகளால் மட்டுமே தான் நடக்கும். தீமை பிஜேபியால் இந்த நாட்டுக்கு நடக்கவே நடக்காது. பிஜேபிக்காரனுக்கு அந்த மாதிரி சிந்திக்க கூட தெரியாது, மனசளவில் துரோகம் பண்ண கூட தெரியாது.
நேயர்களுக்கு பல்வேறு விதமான விளக்கங்களை சிறப்பான முறையில் தந்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி.